இதோட முதல் மேட்சுங்க, Mani friends vs Star Boys.
Namakkal வீரர்.
Quarter ஃபைனலோட toss won by Mani Friends.
கிட்ட போனீங்கன்னா அப்புறம் ஃபைன், அபராதம் விதிக்கப்படும்.
Toss won by Mani Friends. Fielding use பண்ணிக்கோங்க. ஸ்டார் பாய்ஸ் பேட்டிங் ஃபஸ்ட்டுங்க. அந்த அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல பாய்ஸ் அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விஜய் அண்ட் கருத்து பண்ணி உள்ள. இது ஒரு 6 ஓவர் மேட்ச். குவார்டர் ஃபைனலோட முதல் பந்து முன்னாடி தட்டி விட்டுருக்காரு கவர்ஸில். கவர்ஸ் ஃபீல்டர் கையில் ஒரு சிங்கிள். நல்லா நீங்கள் குயிக் சிங்கிள்.
நல்ல பந்து வீச்சு,
ஒரு செகண்ட் பால் மீண்டும் அதே இடத்துல மீண்டும் ஒரு அதே ஃபீல்டர் கையில் ஒரு single. Back to back singles. நல்லா ரன்னிங். தேர்ட் பால் நல்ல பேட்டிங். ரீச் அந்த பந்து கவர்ஸ் தூக்கி விட்டுருக்காரு.
நல்ல ஷாட், கவர்
ஒரு சிக்ஸர்.
சிக்ஸர்.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் விஜய். கவர்ஸில் ஒரு சிக்ஸர்.
அம்பையர் பந்து எடுத்து போடுங்க.
குவார்டர் ஃபைனலோட முதல் சிக்ஸருங்க பேட்ஸ்மேன் விஜயோட பேட்டில் இருந்து. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங்க. ஃபோர்த் பால் இந்த ரிவர்ஸ் திரும்பி 4 டகன்.
விக்கெட். ரோஹித் விஜய் முன்னாடி திரும்பி அடிக்க நினைச்சாரு, எட்ஜ் ஆகி பின்னாடி கேட்ச், ஃபர்ஸ்ட் ஸ்லிப்.
பேட்ஸ்மேன் விஜய் தன்னோட விக்கெட்டை இழந்திருக்காருங்க கேட்ச் மூலமாக. ரிவர்ஸை திரும்பி இட முயற்சி பண்ணி விக்கெட்டை இழந்திருக்காரு. நல்ல டக்குனுங்க.
கேட்சர் பேர்
பேட்ஸ்மேன் வினோத் உள்ளங்க. வினோத்துக்கு போயிடறேன். அவர் காலைல சர்ஜரி பண்ணனால சர்ஜரி பண்ணி தான் விளையாட வந்திருக்காருங்க. முக்கியமான மேட்சுங்கள. நல்ல ரன்னிங், ஒரு சிங்கிள்.
நல்ல பேக்கப்புங்க.
கடைசி பண்ணுங்க. ஒரு தான் பவர் பிளே. ஒரு டாட் பால். நல்லா போடுங்க. டாட் பால் பவர் பிளே முடிவுக்கு வருது.
ஒரு ஓவர் முடிவில் ஸ்டார் பாய்ஸ் இளம்போணம் அணியினர்
பவர் பிளே முதல்ல முடிவுக்கு ஸ்கோர் 9, ஒரு விக்கெட். போடக்கூடாது. பிரகாஷ் பிரகாஷ் டூனோ ஃபர்ஸ்ட் பால். ஆஹா, ஈஸியாக 2 ரன்னு.
2 ரன்.
அவருக்குரிய பையன் நல்லா ஓட்டிருக்காரு. ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங்க. பால் பார்த்து சும்மா தான் பேட் வச்சிருக்காரு. ஒரு குயிக் சிங்கிள். அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்ருக்காரு. 4 டகனு. அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்துக்கிட்டு இருக்காங்க ஸ்டார் பாய்ஸ் அணியினர். ஃபிஃப்த் பால் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். 4 பேட்டிங்க தட்டி விட்டுருக்காரு முன்னாடி. நல்ல த்ரோ இருந்தாலும் உடனே கிளியர் பண்ணிருக்காங்க. ஒரு சிங்கிள்.
முத்தையா எப்படி இருக்கு?
ஒரு நெக்ஸ்ட் பால் அணைச்சி விட்ருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஷாட்.
ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங், அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் வினோத். 2 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 17, 2 விக்கெட்டுங்க. 2 விக்கெட் இழந்துருக்காங்க.
ஓகே, இங்க வாடா, இதை கெட்டி விடுறா சின்ன அங்க.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 2 பேருமே விக்கெட் இழந்துருக்காங்க. மூணாவது ஓவர் போட கார்த்தி உள்ள. தேர்ட் ஓவர் பால் ஃபீல்டர் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு கவர்ஸில். ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் மீண்டும் ஒரு சிங்கிள். தூக்கி விட்டுருக்காரு நேராக ரைட்டில் போயிருங்க. 4 டேகனுங்க, அருமையான டேகனுங்க.
கேட்ச்
பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்துருக்காருங்க கேட்ச் மூலமாக. நல்ல கேட்சுங்க கேப்டன் மோர்ஸ். நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் சொல்லுங்க. சதீஷ் அண்ட் ஸ்ட்ரைக். 4 த்ரோ வந்த முதல் பந்தே ரன் அவுட் ஸ்டம்பிட் ஆயிருக்காருங்க பேட்ஸ்மேன் சதீஷ்.
விக்கெட்.
நல்ல த்ரோ. நியூ பேட்ஸ்மேன் முரளியான் ஸ்ட்ரைக். இது ஒரு ரீபாலுங்க, போன வைடு. மீண்டும் வைடு பால்.
ஒயிட்.
அவரோட நெக்ஸ்ட் பால் குயிக் சிங்கிளுங்க. மூணாவதோட கடைசி வந்து அவுட் சைட் ஆஃப்ல இழுத்து போட்ட பந்து ஒரு டாட் பால். டாட் ஓவர் முடிவுக்கு வருதுங்க. 3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 22, 4 விக்கெட்டுங்க.
4 விக்கெட் இழப்பிற்கு ஸ்டார் பாய்ஸ்.
ஃபோர்த் ஓவர் பால் முதல் பந்து ஒரு வைடு பால்.
ஒயிட்.
ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால் தட்டி விட்டுருக்காரு மிட் விக்கெட்டில். ஈஸியாக ரன் ரன்னுங்க. நல்ல ரன்னிங். அவரோட தேர்ட் பால் அதை கவர் ஃபீல்டர் கையில் ஒரு சிங்கிள். அவரோட ஃபோர்த் பால் அடிச்சு விட்ருக்காரு,
நல்ல ஷாட். வினோத் பேட்டிலிருந்து
ஒரு சிக்ஸருங்க. நல்ல பேட்டிங். 1 ஓவர் சிக்ஸர் மிட் விக்கெட்டில். ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. இந்த பாயிண்ட் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சரி, ரன் ரன், நல்ல ரன்னிங்க.
2 ரன். நல்ல ரன்னிங்.
ஒரு ஃபிஃப்த் பால் தூக்கி விட்ருக்காரு. மீண்டும் ஈஸியாக ரன் ரன்னுங்க.
மாஸ்டர் செல்வராஜ் கொஞ்சம் வாங்கலேன், கொஞ்சம் வந்து கொஞ்சம் செஞ்சு கொடுங்க.
பேக் டு பேக் 2 ரன்ஸ். அவரோட கடைசி வந்து ஒரு டாட் பால். டாட் பாலோட நாலாவது ஒரு முடிவுக்கு வருது. நாலாவது முடிவுக்கு ஸ்கோர் 36. Batting power play first ball ஒரு சிங்கிள். முன்னாடி ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு ஒரு சிங்கிளுங்க.
மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு டாட் பால். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காரு.
பவுண்டரி 5 4.
ஒரு பவுண்டரிங்க. பை 4. எட்ஜு விக்கெட்டுங்க. ஆஹா, அம்பையர் அவுட்டு கொடுத்துருக்காருங்க. ஒரு பெரிய விக்கெட்டு, நல்ல கேட்ச். நல்ல போலிங்க, ஒரு டாட் பாலுங்க. அருமையான போலிங்க. மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால். டாட் பால் அஞ்சாவது முடிவுக்கு வருது. அஞ்சாவது முடிவுக்கு ஸ்கோர் 41. நல்ல போலிங், ஒரு டாட் பால். இன்னிங்ஸோட கடைசி ஒரு ரெண்டாவது வந்துங்க. கடைசி 5 வந்திருக்கு இந்த இன்னிங்ஸில். பேட்ஸ்மேன் முரளி ஆன் ஸ்ட்ரைக். மீண்டும் நல்ல போலிங், ஒரு டாட் பால். அருமையான போலிங்க. பவுண்டரி கவர் திசையில், சாரி பாயிண்ட் திசையிலங்க. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் முரளி. மீண்டும் நாள் அம்பையர் 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல போலிங்க, அருமையான போலிங்க. அருமையாக போட்டுட்டு இருக்காரு. நல்ல போலிங்க. Back to back dot ball. வேறு நல்லா போட்டுருக்காங்க போல. கருத்த பாண்டி போட்ட பந்து எல்லாம் வந்து டாட் பால். மீண்டும் நல்ல போலிங். ஆஹா, இந்த வந்து ஒயிட் பால் கொடுத்துருக்காரு அம்பையர். நல்லா போட்டு இந்த போலர் கருத்த பாண்டி. கடைசி வந்து ஒயிட் பால் கொடுத்துருக்காரு. இது ஒரு ரீபால். இது வந்து நல்ல போலிங், ஒரு சிங்கிள். சிங்கிளோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வர முடிவுக்கு ஸ்கோர் 47.
48 ரன்கள் அடித்தால் மணி ஃப்ரெண்ட்ஸ் வெற்றி.
மணிஷ் இந்த மேட்ச் டார்கெட் 48. ஒரு முடிவுக்கு ஸ்கோர் 6, ஒரு விக்கெட்டுங்க. ரெண்டாவது போட போட வினோத்தில் வினோத் கார்த்தி சென்ற ஃபர்ஸ்ட் பால். நல்ல ஸ்டாப், ஒரு குயிக் சிங்கிளுங்க. செகண்ட் பால். ஆஹா, உள்ளே வச்ச பந்து நல்ல யாகருங்க.
அருமையான பந்து வீச்சு வினோத் அண்ணனிடமிருந்து.
பேட்ஸ்மேன் பிரகாஷ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு.
பிரகாஷ் போல் முறையில் விக்கெட்டை இழக்கிறார்.
ரிவர்ஸ் திரும்பிட முயற்சி பண்ணி தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேனா அந்த அணியின் கேப்டன் மிசல் மார்ஸ் இல்லைங்க, அவர் பேர் மார்ஸ்.
ஈஸியாக 2 ரன்னுங்க.
நல்ல ஒரு ரன்னிங்,
நல்ல ரன்னிங். ஒரு ஃபோர்த்து பால் ஆஃப் சைடில் வந்த பந்து,
நல்ல நல்ல ஒரு பேட்டிங், அருமையான ஃபீல்டிங்.
மீண்டும் ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால், நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காரு.
ஆஹா ஆஹா, நல்ல ஒரு அருமையான
1-1 ஸ்லோர் பவுண்ட்ரி.
நல்ல நல்ல ஒரு ஷாட்,
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்திக். ஃபைனல் திசையில் ஒரு பவுண்ட்ரி. நல்ல கேட்சுங்க, அருமையான டேகன்.
நல்ல ஒரு ஃபீல்டிங்,
ஆஹா, விக்கெட் இழந்திருக்காரு பேட்ஸ்மேன் கார்த்தி. அடுத்தடுத்து விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க மணி ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல அருமையான ஓவர் வினோத் அண்ணனிடமிருந்து.
அடுத்தடுத்து விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க. 2 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 14. தேர்ட் ஓவர் போட போட சர்வீஸ் இல்லை. தேர்ட் ஓவர் ஃபஸ்ட் பால், முதல் பந்தை கட் அடிச்சு விட்டுருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு தடுப்பாட்டம்.
ஒரு சிங்கிள், ஒரு குயிக் சிங்கிள். முன்னாடி தட்டி விட்டுருக்காரு. மிட் ஆஃப்ல போயிருக்கு. ஒரு சிங்கிள். தூக்கி விட்டுருக்காரு. ஹைட்டு தான் இருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைக்கல. நல்ல டேகானுங்க, ரன்னிங் ஆச்சு பிடிச்சிருக்காரு. ஒரு பெரிய கேட்சுங்க.
Unbelievable catch, amazing catch, super catch, nice catch.
most Valuable பிளேஸாக இருக்குங்க அந்த மேட்ச்.
அனைத்தையும் அவரே சேரும்.
நல்ல டேகானுங்க, அருமையான டேகான். அழகா விக்கெட்டை இழந்துக்கிட்டு இருக்காங்க அடுத்தடுத்து.
ஸ்பான்சர் முத்துமணி 100 ரூபாய்.
பேட்ஸ்மேன் கரெக்டாக பண்ணிட்டுல ஒரு டாட் பால், நல்ல போலிங்க. ஒரு நெக்ஸ்ட் பால் சரியா மாட்டல.
ஓடுவாங்களா மாட்டாங்களா? லாபகமாக ஓடிவிட்டார்கள்.
நல்ல ரன்னிங்க. 2.5 ஓடி இருக்காங்க. 3 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 19, 4 விக்கெட்டுங்க.
4 விக்கெட் இழப்புக்கு.
மணி கடைசி 18 பந்துக்கு 19 அடிக்கணுங்க. இந்த ஒரு பேட்டிங் பவர் எடுத்திருக்காங்க.
சரி
ஒரு பேட்டிங் பவர் பிளேங்க. ஃபோர்த் ஓவர் பால், 18 பந்துக்கு 29. நல்ல போலிங், ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு சுத்து.
ஒரு செகண்ட் பால். ஆஹா, கை மேல அந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு. ஈஸியாக 2 ரனுங்க. பேட்டிங் கடைசி 4 பந்து. இந்த வந்து அணைச்சி விட்ருக்காரு வெளியே பேருக்கு. எங்கே விழுந்திருக்கும் ஒரு பெரிய சிக்ஸர். நல்ல பேட்டிங்க. ஆஹா, நல்ல பேட்டிங்க. கட் பண்ணி விட்ருக்காரு, ஒரு பவுண்ட்ரி.
கேப்டன் சூப்பரா விளையாடுறாருங்க. அவங்க டீம் கேப்டன் மார்க் கேட்சை தவறவிட்ட காரணத்தினால் அவர் அதிரடி காட்ட ஆரம்பிச்சிட்டார்.
நல்ல பேட்டிங் அடிச்சிருக்காருங்க. அருமையான பேட்டிங் பேட்ஸ்மேன் மார்ஸ், கேப்டன் மார்ஸுங்க.
இனிமேல்
கடைசி 2 வந்து நினைக்கிறேன். இந்த தடவை ஸ்ட்ரைட்டில் நல்ல ஸ்டாப்புங்க.
ஷாட்.
சிங்கிள் மட்டுமே.
ஒரு சிங்கிள். பவர் பிளேயோட கடைசி பந்து பேட்ஸ்மேன் கருத்தமண்டன் ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால். டாட் பால் ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் உள்ளாங்க.
4 ஓவர் முடிவில் அணி மேட்சில் காரசாரமா போகுது.
முடிவுக்கு ஸ்கோர் 32, 4 விக்கெட்டுங்க. 2 ஓவருக்கு 16 அடிக்கணும். 12 வந்துக்கு 16. சேஸ் பண்ண முடியுமா? 12 வந்துக்கு 16. அஞ்சாவது ஃபஸ்ட் பால் ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் அதோட சரியாக மாட்டலை. ஆஹா, ரன் அவுட்டுங்க. நல்ல த்ரோ ஃபீல்டர் சதீஷ் டேரக்ட் கிட்டுங்க.
அவுட். சரியான ரன் அவுட்டுங்க சதீஷ்.
மேட்சோட டேர்னிங் பாயிண்டாக இருக்குமா? Run out.
Super run out. Match டேனியா மாறுமா?
Mitchell Marsh run out ஆயிருக்காரு.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரன் அவுட்டு. இந்த வந்து தூக்கி விட்ருக்காரு.
ஹா ஹா ஹா, ஹைட்டா போகுது கொடை.
நேராக ஹைட்டில் பேருக்கு கொடையா.
கேட்ச் பிடிப்பாரா சூர்யா?
2 ஃபீல்டர் கீழே.
விட்டுருவாரா? விட்டாருங்க கேட்ச்.
ஆஹா, கை மேலே அந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காரு.
நல்ல பால் கீழே வந்தாரு, கேட்ச விட்டாருங்க.
ஈஸியாக 2 ரன்.
இது மேட்ச் டேனிங்கா மாறுமா இந்த கேட்ச்?
மேட்ச் ரொம்ப ப்ரெஷராக இருக்குங்க. ஒரு ஃபோர்த் பால் திருப்பி அடிச்சு விட்டுருக்காரு.
ஹா, விரட்டி விரட்டி அடிக்காருங்க பாலை.
இந்த தடவை ஒரு பவுண்ட்ரி.
ஓ, பவுண்டரி நல்ல ஒரு எஃபெக்ட் போட்டாருங்க சூர்யா.
பால் பிச்சாச்சு நல்லா பம்பாயிருங்க. ஒரு பவுண்ட்ரி.
பவுண்டரிங்க
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கருத்த பாண்டி.
சுத்து தான்.
ஆஹா, எங்கிட்ட போட்டிருக்காரு.
ஐயோ ஐயோ
ஆஹா, ரொம்ப ப்ரெஷராக இருக்கு.
ஐயோ. 2 ரன்ஸ்.
2 ரன்னுங்க. நல்ல ரன்னிங்.
சிங்கிள் ஓடுவாங்களான்னு பார்த்தா
அவரோட கடைசி பந்து இன்சூரன்ஸ் பின்னாடி போயிருக்கு.
நல்ல சுத்துங்க.
பவுண்டரி வாய்ப்பா.
ரன் அவுட் ஆகுமா? ரன் அவுட் ஆகுமா? ரன் அவுட் ஆகுமா? Out out.
run அவுட்டுங்க. 3வது ரன்ல விக்கெட் இழந்திருக்காங்க. 2 ரன் ப்ளஸ் விக்கெட்டுங்க.
நல்ல ஒரு ஸ்டம்பிங் விஜய் அவரிடமிருந்து. பேட்ஸ்மேன் நேம் என்னங்க?
மேட்ச் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருங்க. கடைசி 6 பந்து 6 ரன்னுங்க.
பேட்ஸ்மேன் நேம் தேவா.
இது வரையும் நல்லா போட்டிருக்காங்க. நல்லா பேட்டிங் ஆடிருக்காங்க.
எத்தனை அடிக்கணும்?
6 பந்து 6 ரன்.
6 பாலுக்கு 6 ரன் தேவை.
சேஸ் பண்ண முடியுமா மணி ஃப்ரெண்ட்ஸ் அணினா லால?
ஸ்ரீனு சாப்பாடா? பாட்டு போடலையா?
முதல் பந்து தூக்கி விட்டுருக்காரு மிட் விக்கெட்டில்.
2 ரன். அருமையான ஒரு ஓட்டம்.
ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காங்க.
ஹாஹா, 3 ரன்.
3 ரன்னுங்க.
நல்ல ரன்னை திருடுறாங்க.
5 பந்துக்கு 3 ரன். முதல் பந்து 3 ரன் அடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டாட் பால். 4 பந்துக்கு 3 ரன். தட்டி விட்டுருக்காரு மிடடி. ஒரு சிங்கிள்.
3 பந்துக்கு 2 ரன்னுங்க. சேஸ் பண்ண முடியுமா? 3 பால் 2 ரன். பேட்ஸ்மேன் காதமணி ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால். நல்ல போலிங், நல்லா கம்பேக் பண்ணி போட்டிருக்காரு. இந்த வந்து அருமையான போலிங்க. 2 பந்து 2 ரன். ஆஹா, ரன் அவுட்டு. ஆஹா, மேட்ச் ஸ்கோர்ஸ் லெவல் அன்னைக்கு இன்னும் ஒரு ரன் அடிக்கணுங்க. ஒரு பந்துக்கு அடிக்க முடியுமா? பரவாயில்ல போயிட்டு இருக்குங்க. எல்லா ஃபீல்டர் உள்ள ஒரு ரனுக்கு ஒரு ரன், சாரி ஒரு பந்துக்கு ஒரு ரன். பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்குங்க. Wide ball, umpire wide கொடுத்துருக்காருங்க.
ஒன்னோ
Wide மூலம் இந்த மேட்ச் வின் பண்ணுறாங்க மணி ஃப்ரெண்ட்ஸ் அணியினர்.
ஒய்டு டெலிவரியில் போய் விட்டது மேட்ச்.
பேட்ல இருந்து வரணும்னு நினச்ச வின்னிங் ரன்ஸ், அது இல்லாமல் பவுலர் கையிலேருந்து வந்திருக்கு.
நல்ல ஒரு கம்பேக் பண்ணாங்க இளம்பானம். கீழே கலந்த into the semi against 11 fighters.
ஒய்டோட இந்த match win பண்ணியிருக்காங்க Keezhakaranai money Friends. இந்த மேட்ச் வின் பண்ணி செமிஃபைனல் என்றாங்க. நல்ல பேட்டிங்க. டார்கெட் 48 சேஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த ஓட்டனே
ஸ்டார் பாய்ஸ் இந்த மேட்சை லூஸ் பண்ணி
டாஸ் போட்டாச்சு.
இந்த டோர்னமெண்ட் விட்டு வெளியேறாங்க. இந்த மேட்சோட man of the match captain மார்ஸுங்க.